நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா நேற்று சென்னை கிளம்பணும் இல்லையா? இது வந்து திருச்செந்தூர் டு சென்னை எக்ஸ்பிரஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நார்மலாக வர ரூட்டை விட இது வித்தியாசமாக கடலூர், பண்ருட்டி இந்த மாதிரி ரூட்டுகளெல்லாம் வருது. அப்போ நான் யோசித்தேன், சரி பண்ருட்டியில் கண்டிப்பாக பலாப்பழம் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்தேன். ஆனால் ஒரு பலாப்பழம் கூட கண்ணுலே காமிக்கல. எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய முழு பழமாக பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போகிறாங்க. அந்த மணிக்கு தான் பார்த்தோம். நான் கூட இந்த கவர்லெல்லாம் கட்டி விற்பாங்கல்ல, அந்த மணிக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சேன். ஒன்றுமே கிடைக்கல. ஆனால் இந்த ரூட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஏன்னா காவேரி வந்து போகிற இடம், அந்த கடலில் சேர்கிற இடம். அந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவ்வளோ பச்சை பசேல்னு வயல்கள் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா நாகர்கோவில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் கரெக்டாக நம்மளை கிராஸ் பண்ணிச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஆரஞ்சு கலரில் நிறைய கிராசிங் இருந்தது பகல் ட்ரெயின் ஒன்று. அதுக்கப்புறமா விழுப்புரம் வந்துருச்சு. விழுப்புரம் வந்ததுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா நாங்கள் டீ வாங்கினோம். நானும் குமரனும். பாப்பா பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தா, அம்மாவும் எழும்பிட்டாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா டீ, வடை, அப்புறம் சமோசாலாம் வாங்கியிருந்தோம். சமோசா சூப்பராக இருந்தது, உண்மையிலே நல்லா இருந்தது. டீயுமே ட்ரெயினில் வாங்கி குடிச்சதில் இங்கே தான் நல்லா இருந்தது. நைட்டெல்லாம் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. ஏன்னா ஆர்ஏசிங்கிறதுனால சரியாக தூக்கல. அம்மாவுக்கும் பாப்பாவுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு சீட் கிடச்சிருச்சு. பாப்பா பார்த்திங்கன்னா அதில் மேலே ஏறி ஒருத்தங்கிட்ட மாற்றி கொடுத்தாங்க, அதில் படுத்துக்கிட்டா. அம்மா ஏற்கனவே இருந்த சீட்டில் படுத்துக்கிட்டாங்க. நானும் குமரனும் பார்த்திங்கன்னா இந்த ஒரே ஷீட்டை ஷேர் பண்ணிட்டோமா. அவன் கொஞ்சம் நல்லா தூங்கிட்டான். நான் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் முழிச்சே தான் இருந்தேன். ரொம்ப டயர்டாக இருந்தது. வர்ற ஸ்டேஷன்லலாம் அடிக்கடி டீ எல்லாம் வாங்கி குடித்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா இங்கே நல்லா இருந்தது. விழுப்புரத்தில் வந்து டீயும் சமோசாவும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பாப்பாவுக்கும் ஒரு சமோசாவும் வாங்கி வச்சுட்டு நாங்களும் டீ குடித்தோம். அவள் எழும்புன அப்புறம் கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஐயனார் கோவில் வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. எங்கள் ஊர் சைடில் ஐயனார் கோவில் வந்து இருக்கும். ஆனால் ரொம்ப பெரிய அந்த சிலைகள் வந்து பிரம்மாண்டமாக இருக்காது. ஓரளவு எங்கேயாவது ஒவ்வொரு இடத்துல தான் சிலைகள் வந்து பெருசாக இருக்கும். மற்ற சிலைகள் கோயிலில் ஐயனார் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிலையாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சிலையுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டம். அந்த ரூட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் காமிப்பாங்களே ஐயனார் அருவாளோட பெரிய திண்டில் உட்காந்துருக்க மாதிரி, அந்த மாதிரிக்கு தான் நிறைய சிலைகள் இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய இருந்தது. நான் வீடியோ கரெக்டாக நம்ம செல்லை ஆன் பண்ணணும்னு நினைக்கணும்னா அந்த சிலை போயிடும். அந்த மாதிரிக்கே தான் நிறைய போச்சு. ஒன்றை கேட்ச் பண்ணேன், அதுவும் டெலிட் ஆயிடுச்சு, சரியாக காமிக்க முடியல. வண்டியில் வர வர பகல் வண்டி பார்த்தீங்களா, அதனால் நிறைய சேல்ஸ் பண்ணிகிட்டே வந்தாங்க. அந்த பாசி, அந்த பிரேஸ்லெட், அதை மாதிரி, அப்புறம் இந்த ஸ்லேடு, பூவு எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டு, ஊக்கு அதெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஒரு பாசி வாங்கிட்டேன். சூப்பராக ஒரு எல்லோ கலரில் கிறிஸ்டல் மாதிரி இருக்க பாசி வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் கலராக சூப்பர் சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க. பாப்பா வந்து அதிகமாக போட மாட்டேங்கிறா, இல்லைன்னா கூட வாங்கலாம், ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் இந்த அம்மா பூ விற்றுட்டு வந்தாங்க, 30 ரூபான்னு சொல்லி. நல்லா இருந்தது. பூ நிறையா கொடுத்துருந்தாங்க. நானும் அம்மா வாங்கி வச்சுக்கிட்டோம். அப்புறம் பாப்பா பார்த்தீங்கன்னா கரெக்டாக செங்கல்பட்டு வந்ததுக்கப்புறமா தான் எழும்புனா. தம்பிக்கு ஃபோன் பண்ணி செங்கல்பட்டு வந்துருச்சுன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா தான் அவளும் எழும்புனா. எழும்புனோன்னா அவளுக்கு டீ வேணுமான்னு கேட்டேன். வேணான்னு சொல்லிட்டு அந்த ஒரு சமோசா மட்டும் சாப்பிட்டா. கரெக்டாக தாம்பரம் வரையும் தம்பியும் வந்துட்டான். நாங்களும் கரெக்டாக இறங்கிட்டோம். அவன் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் இறங்கிட்டோம். இறங்கின உடனே அதுக்கப்புறமா அங்கேருந்து ஒரு கார் புக் பண்ணி தம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. தம்பியோட வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இடம் காலியாக இருக்கும். பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இடம் வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா காத்தோட்டமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். சென்னையில் இருந்த மாதிரிக்கே இருக்காது. நம்ம ஊரில் ஒரு வீட்டில் இருந்த மாதிரிக்கு தான் இருக்கும். ஆனால் தம்பி வீட்டுக்கு எத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்கும். பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் எங்கெல்லாம் சுற்றி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன்.